இந்த உலகத்தில் முதல் முதல் தோன்றியவள் நான். அப்படி பார்க்க போனா உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தி தான், சக்தி தான், சக்தி தான். நீ மறந்து விடாதே.
ஏ பார்வதா, துதித்த உயிர்களை மதித்து காப்பும் அன்பேசுவனோட ஈசன் சுவாமி.
அம்மா என்னை ஆதாரித்திடும் ஜெகதம்பா.
அம்பா என்னை ஆதரித்திடும் ஜெக தம்பாள்.
அம்மா என்னை ஆதாரித்திடும் ஜெகதம்பா.
அம்பாள் என்னை ஆதரித்திடும் ஜெக தம்பாள்.
அம்மா தாயே உன் தாளாடி பணிந்துட்டு ஜெயே.
தாயே உன்னை தாளினை பணிந்திட்டேன் சேயே.
அம்மா தாயே உன் தாளாடி பணிந்துட்டு ஜெயே.
தாயே உந்தன் தாளினை பணிந்தேன் சேயே.
தூய தீபவாகினி பயமெல்லாம் தருபவளே. தூய தீபவாகினி பயமெல்லாம் தருபவளே. கஜமுகவதனி மாதாவே எமையாலோ.
அம்பாள் என்னை ஆதரித்திடும் ஜெக தம்பா.
வணக்கம். இந்த சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவனுக்கு மனைவியாகி கலைவாணி என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். என்னையோ என் மாமா அழைத்திருக்கின்றான். என் மாமாவை சென்று பார்க்க வேண்டும். மாமா, மாமா, ஏ மாமா உந்தன்
அருமை மாமா உந்தன்
பாதமலர் ஏ மாமா உங்க பாதமல
மாவுங்கள் பாதமலர்
என் மருமகளும் போட்டி செய்தேன்,
மகளும் போற்றி செய்தேன்.
மருமகளும் நான் போட்டி செய்தேன். மாமா மல்லிகை முல்லை கொண்டு
மல்லிகை முல்லை கொண்டு,
மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர் பாதம் போட்டி செய்தேன்.
மல்லிகை முல்லை கொண்டு இந்த மலர்பாத போற்றி செய்தேன்.
மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர் பாதம் போட்டி செய்தேன்.
மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர்பாதம் போற்றி செய்தேன்.
மாமா உன் மருமகளை வாழ்த்துங்கள் மாமா.
வாழ்க கலைவாணி, எழுந்திரு மருமகளே.
மாமா என்னை எதற்காக அழைத்தீர்கள் மாமா?
உன்னை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்னை எதற்காக தேடி வந்தீர்கள்?
ரத்னாபுரியிலே வாதாபி இனுதாபி இரண்டு அரக்கர்கள் தோன்றி விட்டார்களாம்.
தோன்றி விட்டார்களா?
ஆமா, உண்மைதான்.
என்ன மாமா உரைக்கின்றீர்கள்?
அந்த அரக்கர்கள் இப்பொழுது எங்கு தெரியுமா போக போகிறார்கள்?
எங்கே போகின்றார்கள்?
கைலாயம் சென்று தவத்தை செய்து வரங்களை பெற்றுவிட்டால் நமக்கு தானே ஆபத்து நேரும்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் மாமா?
என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
சொல்லுங்கள்
உலகத்திலே சிறந்தது என்ன தெரியுமா?
சொல்லுங்கள் மாமா.
பஞ்சபூதங்கள்.
பஞ்ச பூதங்கள் உலக
பஞ்சபூதங்கள் என்றால் நீர், நிலம், ஆகாயம், அக்னி என்று உரைப்பார்கள்.
நீர், நிலம், ஆகாயம் உரைப்பார்கள்.
இந்த நீர், நிலம், ஆகாயம், காற்று, அக்னி என்று உரைப்பார்கள் அல்லவா?
ஆமா மாமா,
இந்த நீர் என்று உரைக்கலாம், நிலம் என்று உரைக்கலாம், ஆகாயம் என்று உரைக்கலாம், காற்று என்று உரைக்கலாம்.
உரைக்கலாம். நிலம் என்று உரைக்கலாம், ஆகாயம் என்று உரைக்கலாம், காற்று என்று உரைக்கலாம்.
இந்த அக்னி என்று ஒரு வார்த்தை வருகிறது.
சொல்லுங்கள் மாமா.
அந்த வார்த்தை அந்த அரக்கர்கள் நாவினால் வரவே கூடாது.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள்.
என்ன செய்ய வேண்டுமா?
மாமா.
நீதானே நினைவு கூட்ட வேண்டும்.
ஓ,
இந்த வார்த்தை நீதான் தடுக்கணும் சரஸ்வதி, நீதான் தாய்.
தடுக்க வேண்டும்.
இந்த 4 வார்த்தைகள் மட்டும் உரைக்க வேண்டும்.
ஆமா
அக்கினி என்ற வார்த்தை உரைக்க கூடாது என்று என்னிடம் உரைக்கின்றது.
ஆமா, தடுக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் மாமா.
இதற்கு தான் வந்தோம்.
சரிங்கள் மாமா, அரக்கர்கள் அழிந்து போக வேண்டும்.
அரக்கர்கள் அழிய வேண்டும். உண்மைதான்.
மாமா, நீங்க சொன்னபடியாக உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நான் செய்து முடிக்கின்றேன் மாமா.
வருகிறோம்
சென்று வருகின்றேன்.
லட்சுமி, போகலாம்.
சுவாமி, புறப்படுங்கள் சுவாமி.
படைமேல் திரசூடி கழித்தவன் சக்கரைக்கு இடபாகம் அளித்தவன்.
சூடிகளித்தவன் சங்கரிக்கை இடமாக அளித்தவன்
படைமேல் திரசூடி கழித்தவன் சக்கரைக்கு இடபாகம் அளித்தவன் நடராஜன் என்பவன் நான்.
நானே.
பிள்ளைக்காரிதனை அள்ளி பூசித்தவன் பிரம்மன் தலைதனை கிள்ளி தெரிந்தவன். பிள்ளைக்காரிதனை அள்ளி பூசித்தவன் பிரம்மன் தலைதனை கிள்ளி எறிந்தவன். நதிகளை பொய்ய பிறந்தவன் சிவனால் சிவன் தரித்தரும் சிவன் நான். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். ஓம் எனும் பிரமத்தின் உட்பொருளாகி ஓங்கார சக்திக்கு சமேதனாகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி பூலோகம் புரலோகம் தனோலோகம் சபோலோகம் என்று சொல்லக்கூடிய மேலே 7 உலகங்களை படைத்து அதலம் விதலம் சுதலம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய கீழே 7 உலகங்களை படைத்து ஆக ஈரேழு 14 உலகையும் படைத்து அண்டசம் உற்பசம் ரூபசம் சராயுசம் என்பது 4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 லட்ச ஜீவ வேதங்களை படைத்து உள்ளும் புறமும் நிறைந்து பசி என்பது கடவுள், பதி என்பது உயிர், ஆணவம் கண்மம் மாயை அசித்தால் அழித்தால் ஆண்டவனை அடையலாம் என்ற சித்தாந்தத்தை விளக்கி இறப்பு பிறப்பை முறையாக்கி சிருஷ்டி திதி சங்காரம் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் முதலவனாக திகழ்ந்து சங்கரன் என புகழ்ந்து வெள்ளங்கிரி மலையிலே வீட்டு படியிறக்கும் பார்வதாவுக்கு துணையாக யாதொரு குறையில்லாமல் சிறப்போடு பக்தருக்கு காட்சியளித்துக் கொண்டு வருகிறேன். இருந்தாலும் நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது. இன்னும் என் உடன் வரக்கூடிய என்னுடைய துணையாரை காணவில்லையே. பார்வதா,
ஏடு தந்தான் அடி தில்லையிலே,
எடுதந்தானடி தில்லையிலே
ஏடு தந்தானடி தில்லையிலே அதை பாடவன் அவன்
எல்லையிலே
இருமுறை நாடி இறைவனை நாடி இன்னிசை பாடி இருமுறை கூறிடும் அருளை
எழுதந்தானடி தில்லையிலே.
ஏத்தினும் மூவரை எழுத வைத்தான்.
ஆ ஆ
ஏத்திலும் மூவரை
எழுத வைத்தான்
எழுதை அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எழுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயோ அவனுக்கு,
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயோ அவனுக்கு இல்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவன் என்று எதுவோ அசைவதில்லை.
எழுதந்தானடி தில்லையிலே.
வணக்கம். இந்த கைலாயத்தை ஆண்டு வரும் சிவபெருமானுக்கு மனைவியாக சக்தி என்று பெயரோடு வந்திருக்கிறேன். அனைத்திலுமே சாமி சந்திப்பது வழக்கம். சுவாமி
நான் வந்து வெகு நேரம் கடந்து விட்டது. ஆனால் எனக்கு முன்பதாக வந்து பாதாள சேவை செய்யக்கூடிய என் பார்வதாவை காணவில்லையே. சரி, எங்கு சென்றாலும் இங்குதானே வர வேண்டும். அமர்ந்து பார்க்கலாம்.
சுவாமி நமச்சி வாழ் வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
இமை பொழுது என் நெஞ்சில் நீங்காதால் வாழ்கின்றேன்.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆதி எந்தும் இல்லா அருள் பெருஞ்சோதி ஆண்டவனே அருள்வாய்.
ஆதியந்தம் இல்ல அருட்பெருஞ்சோதியே ஆண்டவனே அருள்வாய்.
ஆதி எந்தும் இல்லா அருள் பெருஞ்சோதி ஆண்டவனே அருள்வாய். வேத வினை பொருளே
ஆ ஆ ஆ ஆ.
வேத வினை பொருளே
வினையகற்றும் அருளே
வேண்டாமை.
வேண்டுதல் வேண்டாமை. ஆதியந்தோ இல்லா, ஆதியந்தோ இல்லா அருட்பெருஞ்சோதியே ஆண்டவனே அருள்வாய்.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டு.
அம்பலவாணரும் திருக்கூத்து,
அம்பளவானரம் திருக்கூத்து.
அம்பலவாணரும் திருக்கூத்து, இந்த அடியவர் பாடும் ஒரு பாட்டி.
ஆதியந்தம் இல்ல ஆதியந்தம் இல்ல ஆதியந்தம் இல்ல அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா.
சுவாமி, மல்லி வச்சு கொங்கு பாரிஜாத இந்த மலரு இந்த கமல பாதங்களுக்கு சக்தி வணங்குகிறேன்.
பார்வதா,
வாழ்த்துக்கள் சுவாமி.
என்றென்றும் என் இடபாகத்திலே வீற்றிருக்கக்கூடிய உமா பார்வதா, இன்று போல் என்றும் நலமோடு இருக்க வேண்டும் என்று என் மனமாற உளமாற உண வாழ்த்துகிறேன். மங்களம் உண்டாகட்டும். இருந்த பொழுதிலும் அருந்தன் உன்னை காண வருவது வழக்கம். அப்படி உன்னை பார்க்கும்போது அன்று மலர்ந்த செந்தாமரை முகம் போல் காட்சியளிக்கக்கூடிய உன்னுடைய திருமுகம் ஏனோ இன்று வாடி கருகிறத்த காரணம்?
சுவாமி, என் மனதில் சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
பார்வதா, இந்த உலகை கட்டி காக்கும் தாயானவள் உனக்கே சந்தேகம் வந்து விட்டதா?
ஆமா சுவாமி. ஆமா சுவாமி.
அப்படிப்பட்ட சந்தேகம் என்ன சந்தேகம்?
சுவாமி, மும்மூர்த்தியிலே முதல் மூர்த்தி யார்? அந்த சந்தேகம் தான் எனக்கு.
முதல் மூர்த்தி யார்? அது நான் தான் என்று உனக்கு தெரியாதா?
உன் தொழில் தான் என்னை.
என்னுடைய தொழில் என்ன? படியளக்கும் கர்த்தன்.
அந்த படியளக்க தொழில் தான் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
படியளக்கும் தொழில் உனக்கு சந்தேகமா?
ஆமா சுவாமி.
பார்வதா, இது என்ன விந்தையாக இருக்கிறது? போதும் உன் விளையாட்டு, தேவையில்லை. விளையாதவருக்கு உனக்கு நேரம் கிடையாதா?
சுவாமி, விளையாட்டில்லை, நிஜமாவே படி அளப்பதில் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. இன்று ஒரு ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை என்று இந்த சக்தி நான் உரைக்கிறேன்.
பார்வதா, போதும் வாயை மூடி.
சுவாமி,
நான் யார்? எப்பேற்பட்டவன்? மும்மூர்த்திகளை தாய் சிறந்தவன், முதல் மூர்த்தி. அப்படி இருக்கும்போது என் படியிறக்கும் தோளை சந்தேகம் வந்து விட்டதா உனக்கு?
சுவாமி, சாரித சங்கீதமோ வழக்கில்லாத சாட்சியம் சபைக்கு ஏற்காது. அதனால என்கிட்ட சாட்சி இருக்கிறது. இன்று ஒரு ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை, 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 படி அளக்கவில்லை.
பார்வதா, இது உன்னுடைய வாழ்விலே விளையாட ஆரம்பித்து விட்டது. விதியவில்லை விண்ணவரால் முடியாத சொல்லியிருக்கிறார்கள். நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? நான் படியிறக்கவில்லையா?
ஆமா சுவாமி.
எந்த வகையில் படியிறக்கவில்லை என்று உனக்கு சந்தேகம்?
சுவாமி, ஒரு தங்க பேதை என்னிடத்தில் இருக்கிறது. அந்த தங்க பேதைக்குள்ளே சின்ன ஜீவனை அடைத்து வைத்திருக்கிறேன். அந்த ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
பார்வதா, கல்லுக்குள் இருக்கும் தேருக்கும் கடவுளுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் படி அளக்க இந்த மரம் என்பதை மறந்து விடாதே.
அளக்கவில்லை என்று உரைப்பது சக்தி என்று நீ மறந்து விடாதே.
படி அளக்கவில்லை என்பது சொல்லிக் கொண்டிருக்கிறாயா?
ஆமா ஆமா, இப்போது திறந்து பார்க்கிறேன்.
இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் முடிவு தெரியாது.
சுவாமி, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்களே, இதை நான் உணராமல் தவறாம பேசிவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள்.
ஏ பார்வதா, உனக்கா மன்னிப்பு வெட்கம் வேதனை யார் போய் போய் முக்கு மும்மூர்த்தி தேவனை தலை சிறந்தவன். என் படைப்பிலே நீ எவ்வளவு சந்தேகம் கண்டுவிட்டாயோ இதில் இருந்தே தெரிந்து கொள். இந்த உலகத்தில் அரியது பெரியது இந்த சிவத்தாரம்
போது நிறுத்துங்கள் சுவாமி. படி அளந்து விட்டு என்ற ஆணவத்துல பேசக்கூடாது. மும்மூர்த்தியில் தலை சிறந்தா சுவாமி, இந்த உலகத்தை படைத்தவள் நான், இந்த உலகத்தில் முதல் முதல் தோன்றியவள் நான். அப்படி பார்க்க போனா உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தி தான், சக்தி தான், சக்தி தான். நீ மறந்து விடாதே
ஏ பார்வதா, துரித்த உயிர்களை மதித்து காப்பும் அன்பே சிவனுடைய ஈசன்.
சுவாமி. சக்தி சிவன் என்று அழைக்கிறார்களா, சிவன் சக்தி என்று அழைக்கிறார்களா?
துரித்த உயிர்களை மதித்து காப்போம் அன்பே சிவனுடைய ஈசன். மதித்த உயிர்களை துரித்து காப்போம் அன்பே சிவனுடைய ஈசன். ஈசன் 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 என்பதை மறந்து விடாதே ஒருபோதும்.
சுவாமி, எதையும் நான் மறக்கவில்லை. உலகத்திலே சக்தி சிவன் என்று அழைக்கிறார்களா, இல்லை சிவன் சக்தி என்று அழைக்கிறார்களா? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கள்.
அடிபாடி பைத்தியக்காரி, இந்த உலகத்தில் யார் ராமன் சீதை என்று அழைக்கிறார்களா, இல்லை சீதை ராமன் என்று அழைக்கிறார்களா? அப்படி பார்க்க போனால் முதலிலே வைப்பவர் இந்த சிவன் தான். அப்படி பார்க்கும்போது நீ வைக்கும் வேதனை எனக்கு பின்பதாக இருக்கக்கூடியவன் உனக்கா இப்பேற்பட்ட ஆரம்ப செயல்.
போது நிறுத்துங்க சுவாமி. ஒரு குழந்தை அம்மா என்று அழைக்கிறதா இல்ல அப்பா என்று அழைக்கிறதா, இது உணராமல் பேசிக் கொண்டிருக்கிறா. என்ன சுவாமி இது?
ஏ பார்வதா, என்ன பேசுகிறாய்? குழந்தை பிறப்பதற்கு நான் தான் காரணம் என்பதை மறந்து விடாதே. நீ ஓமனம் பிரணவத்தின் ஓங்காரம் நான்,
சுவாமி, அந்த ஓம்கார ஒளி நான்,
ஒளியான நாதத்தின் விந்து நான்,
அந்த விந்துக்கு உயிர் கொடுப்ப சக்தி நான்,
அந்த வீரியத்தின் உரம் கொடுக்கும் சிவன் நான் என்பதை மறந்து விடாது.
அந்த குடத்தை சுமப்பவள் நான் என்று நீ மறந்து விடாதே
10 மாதம் சுமந்து விட்டாலும் கருவை சுமப்பதற்கு காரணம் இந்த ஆண்மகன் சிவன் என்பதை மறந்து பேசுகிறாய்.
சுவாமி. குழந்தை காரணமாக என்னை தவறாக பேசக்கூடாது. 10 மாசம் நான் சுமந்த குழந்தை தாய் என்று உரைக்கிறதா தந்தை என்று உரைக்கிறதா தெரியாமல் நீங்க பேசிக் கொண்டிருக்கிறா. ஒரு முதல் முதலாக பூலோகத்தில் ஒரு குழந்தை பிறந்தாலும் அம்மா என்று தான் அழைக்கிறது, அப்பா என்று அழைக்கவில்லையே, அது உனக்கு தெரியாதா?
ஏ பார்வதா, அம்மாவன் நினைத்து விட்டார் இந்த உலகத்திலே இந்த சக்திதான் உயர்ந்தது பேசுகிறாயா? வெட்கம் வேதனை. அம்மாவன் நினைத்தாலும் குழந்தை பிறப்பதற்கு காரணம் யார்? இந்த சிவம் இல்லை என்றால் ஒரு பெண்மை பெண்மையாக முடியாது என்று தெரிந்து கொள் நன்றாக. அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் அரியது பெரியது சிவன் தான் என்பதை மறந்து விடாதே.
சுவாமி, சிவன் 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 சிவன், சக்தியிலே சிவனுக்கு என்ன வேலை இருக்கிறது? அப்படி பார்க்க போன உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள்,
இந்த சிவன் தான் உயர்ந்தவன், இந்த சிவன் தான் உயர்ந்தவன்.
சக்தி தான் உயர்ந்தவள். சுவாமி நிறுத்துங்கள் சுவாமி. மேலே பாருங்கள் ஆகாயவாணி, கீழே பாருங்கள் பூமாதேவி. எங்கே இருந்தவள் இந்த சக்தி? அப்படி பார்க்க போனா உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தி தான் என்று நீ மறந்து விடாதே.
ஏ பார்வதா, நீயா உலகம், நான் தான் உலகம். என் இடது கண்ணோ சூரியன், வலது கண்ணோ நான் விடும் மூச்சோ இந்த உலகத்தின் காற்று, என் கை கால்களோ மரங்கள் இந்த உலகத்தில் அரியது பெரியது இந்த சிவந்தான் என்பதை மறந்து விடாதே. நீ
சுவாமி, ரொம்ப ஆணவத்துல ஆனாதீங்க.
ஆணவம் என் உடன் பிறந்தது
உடன் பிறந்ததா? அந்த உடலுக்கு சக்தி கொடுப்பது நான் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கா. அதை பார்த்தா ஒரு ஆழ விருட்சம். அந்த ஆழ விருட்சத்தில் ஒரு பச்சை அமர்ந்து கொண்டிருக்கிறது.
தெரிகிறது.
அந்த பச்சைக்கு என்ன சக்தியை எடுத்து விடுகிறேன். அதுக்கு உயிர் கொடுங்கள் பார்க்கலாம்.
ஏ பார்வதா, பார்வதா, நடப்பும் உறக்கும் இறக்கும் தான் இங்கு வாக்குவாதம்.
ஓ
பாவம் அந்த பட்சி என்ன செய்தது? வேண்டாம், அதன் சக்தியை பறித்து விட.
இப்போது தெரிந்து கொண்டாய, உலகத்தில் இந்த உயர்ந்தவள் சக்தி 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 தான் உயர்ந்தவள்.
ஏ பார்வதா, நீயா உயர்ந்தவள். அப்படி பார்க்கும்போது எப்போது இந்த உலகத்தில் ஆணுக்கு பெண் அடிமை இல்லை என்று நீ எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறாயோ, இனிமேல் என் இடபாகத்தில் இருப்பதற்கு நீ தகுதியற்றவள். கொடுத்தேன் சாபம், என்னை விட்டு நீ புரிய வேண்டும்.
சுவாமி, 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 சுவாமி,
போ. கதறு,
ஏதோ என்ன இருக்கிற ஆணவத்தில் அப்படி பேசிவிட்டேன்.
கண்ணீர் விடு.
அறியாமல் தெரியாமல் பேசிவிட்டேன். அறியாமல் செய்த தவறை நீங்க மன்னிக்க கூடாதா சுவாமி?
மன்னிப்பு யார் உனக்கா? இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் உலகம் என்று நீயே நிரூபித்து காட்ட வேண்டும். அப்போது பார்த்தால் இந்த பெண் தான் உலகத்தில் உயர்ந்தவள் உயர்ந்தவள் சொல்கிறாய்.
சுவாமி,
இந்த ஆடவன் இல்லாமல் இந்த பெண்ணால் உன்னால் தனித்து வாழ முடியுமா? ஒருபோதும் வாழவே முடியாது. ஆ நிலையே இந்த பெண்ணுக்கு மரியாதை மதிப்பும் கிடையாது.
சுவாமி,
அப்போதே போய்விட்டது மதிப்பும் மரியாதை.
சுவாமி, சுவாமி, அந்த ஒரு வார்த்தை சொல்லாதீங்க சுவாமி.
என் இடபாகத்தை விட்டு நீ பிரிய வேண்டும்.
உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் சுவாமி? எனக்கு இப்படிப்பட்ட தண்டனையா வேண்டாம் சுவாமி, என்ன மன்னிக்க கூடாத சுவாமி?
போ. இந்த சிவத்தை அடைய வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அதனால் செய்த தவறுக்கு மாபெரும் ஒரு தண்டனை உனக்கு நான் நினைக்கிறேன்.
சுவாமி,
இப்போதே காஞ்சிமா நகரம் செல்ல வேண்டும். காஞ்சிமா நகரம் சென்று பம்பா நதிக்கரையில் மரலால் லிங்கம் செய்து அதை நீ வழிபட்டுக் கொண்டு வந்தால், தவத்தை செய்தால் இந்த சிவத்தை அடையலாம். போ.
சுவாமி, சுவாமி.